தில்லையம்பலம். அன்பர்களே, ஆறாவது தலைப்பு நீத்தல் விண்ணப்பம். இந்த பகுதியில மணிவாசக பெருமான் இந்த உலகத்தை நீத்து விட வேண்டும் என்கின்ற விண்ணப்பத்தோடு இந்த திருப்பதிகம் முழுக்க பாடுறார். நீத்தல் அப்படிங்கிறதுக்கு எதை நீத்து விடுவது அப்படின்னு கேட்டீங்கன்னா, பற்றுகளை நீத்து விடுதல் நீத்தல் விண்ணப்பம். நீங்க நீத்தார் பெருமை அப்படின்னு திருக்குறள்ல 3வது அதிகாரம். நீத்தார் பெருமை அப்படிங்கிறதுக்கு பரிமேலழகர் என்ன உரை எழுதுவார்னு கேட்டீங்கன்னா, உலக ஒழுக்கங்களோடு வாழ்ந்து உலகத்தை நீத்தார் பெருமை. உலகியல் ஒழுக்கங்களோடு வாழ்ந்து துறந்தாரது பெருமை அப்படின்னு சொல்லுவார். எது துறந்தாரது பெருமைன்னு கேட்டீங்கன்னா, உலகத்தின் மீது இருக்கக்கூடிய பற்றுகளை விடுதல். அதனால இந்த தலைப்புக்கு என்ன பெரியவங்க கருத்துரை வச்சிருக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, பிரபஞ்ச வைராக்கியம். நமக்கும் பிரபஞ்சத்து மேல வைராக்கியம் தான், ஒரு குறையும் இல்லை. நாம் என்ன வைராக்கியம் வச்சிருக்கிறோம்? எப்படியோ இந்த பிரபஞ்சத்தையே அடைஞ்சிடணும்னு வைராக்கியம் வச்சிருக்கிறோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வைராக்கியம். என்னதுங்க? வீட்டை கட்டணும் ஒரு வைராக்கியம், சரிங்களா? கல்யாணத்தை பண்ணிக்கணும் ஒரு வைராக்கியம், சரிங்களா? வேலை வாங்கணும், ஏதாவது ஒரு வைராக்கியத்துல ஒரு ஒருவருக்கும் ஒவ்வொரு வைராக்கியம் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் மணிவாசக பெருமான் இந்த நீத்தல் விண்ணப்பத்துல கொண்டிருக்கக்கூடிய வைராக்கியம் என்னன்னு காட்டுறாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த உலகத்தை நீத்து விட வேண்டும் என்கின்ற வைராக்கியம். இது இந்த பகுதிக்கு அருமையாக அமைந்திருக்கக்கூடிய தலைப்பு. இந்த நீத்தல் விண்ணப்பத்துல 50 பாடல்களும் அந்தாதி அமைப்புல அமைந்திருக்குது. முதல்ல சொன்னது போல முதல் பாடல் போலவே கடைசி பாடல் முடியும். கடையவன் அப்படின்னு முடியிற மாதிரி அங்க முடியும் போது என்ன முடியுங்க? கடையவனே முடியும். அதே மாதிரி ஒவ்வொரு பாடலும் எப்படி தொடரும்? ஒரு பாடல் முடிவது போலவே அடுத்த பாடல் தொடரும். இது நமக்கு கிஃப்ட். திருவாசகத்தை படிக்கிறவங்களுக்கு கிஃப்ட். என்ன கிஃப்ட்? மனப்பாடம் பண்றவங்களுக்கு கிஃப்ட். என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப அடுத்தடுத்த பாடல். ஏன்னா இப்ப என்ன இப்ப நமக்கு இடர்பாடுன்னு கேட்டீங்கன்னா, அடுத்த பாட்டு என்னங்க? நீங்க பாடும்போது நிறைய பேர் பாடல் பாடுறோம், பாடும்போது வரும். ஒரு பாட்டு முடிஞ்சும் அடுத்த பாட்டு எடுக்கிறது என்னன்னு தெரியாது. இப்போ நீங்க திருப்பதிகள்லாம் படிப்பீங்க, திருமுறை தேவாரம்லாம் படிப்பீங்க, எல்லாரும் வேயிரு தோழிப்பாங்க அடிக்கடி படிப்பீங்க, மந்திரமாவது படிப்பீங்க, இதெல்லாம் படிப்போம். இந்த பாட்டில் எல்லாருக்குமே எல்லா பாட்டும் பெரும்பான்மையா அடியார்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சரிங்களா? ஏன் திருக்கூட்டத்தோடு இருக்கிறோம்ல, திருக்கூட்டத்தோடு இருக்கிறனால திருநீற்று பதிகம் தெரியும், கோளறு பதிகம் தெரியும், இதெல்லாம் தெரியும். ஆனா என்ன தெரியாதுன்னு கேட்டீங்கன்னா அடுத்தடுத்த பாட்டு என்ன?
ஸ்டார்டிங் ட்ரபிளுங்கய்யா, ஸ்டார்டிங்கு ட்ரபிள் அப்படின்னு சொல்ற மாதிரி எல்லாருக்குமே ஆரம்பிச்சு விட்டோம்னா வண்டி எப்படி ஓடும்? குடு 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 குடுன்னு ஓடிடும். அதனால இந்த பதிகத்தை பாடுறதுல நம்ம பெரியவங்க ஒரு நுட்பம் வச்சாங்க. இந்த மாதிரி பாடுனா கொஞ்சம் மனப்பாடம் பண்றதுக்கு சௌரியமா இருக்கும். இன்னும் நிறைய நுட்பம்லாம் இருக்கு. திருமுறையை படிக்கிறது, நூல்களை படிக்கிறதுனா ரொம்ப எளிமையா நம்ம படிச்சுக்கலாம். ஆனா நம்ம ரொம்ப தடுமாற வேண்டிய அவசியம்லாம் ஏன்னு கேட்டீங்கன்னா, அடுத்த வரி என்ன? எதுகை. அடுத்த சொல் என்ன? மோனை. எதுகை வச்சிருக்கிறாங்க, மோனை வச்சிருக்கிறாங்க, முற்று மோனை வச்சிருக்கிறாங்க. பாடல் அப்படி அப்படியே நம்ம பயிற்சி பெறுவதற்காக ஒரு சின்ன சின்ன பாடலாக எல்லாம் அப்படியெல்லாம் வைத்துக்கொண்டு இந்த பதிகத்தை பாடுகிற வழக்கம் உண்டு. அப்படி இந்த நீத்தல் விண்ணப்பம் அடுத்தடுத்த பாடல்கள் அந்தாதி அமைப்பில் அமைந்திருக்கும். முதல் பாடல்லையே எல்லோரும் அடிக்கடி சிந்திக்கக்கூடிய ஒரு பாடல், கடையவனேனை கருணையினால் கலந்து ஆண்டு கொண்ட விடையவனே விட்டுடுதி கண்டாய் விரல் வேங்கையின் தோல் உடையவனே மண்ணும் உத்தர கோசமங்கைக்கு அரசே சடையவனே தளர்ந்தேன் எம்பிரான் என்னை தாங்கிக் கொள்ளே. 50 பாட்டிலையும் இருக்கக்கூடிய ஒரு சொல் விட்டு விடுவாயோ. விட்டுருவியா? விட்டுருவாரா? நம்மால் விட்டுருவாரா? முருகப்பெருமான் முருகப்பெருமான் பாடல் கைவிட்டு விடுவாயோ முருகா முருகா கைவிட்டு விடுவாயோ முருகா முருகன் கைவிட மாட்டேன் என்று கைமேல் சத்தியம் செய்தார். முருகன் சத்தியம் பண்ணா கைவிட்டு விட மாட்டேன்னு சத்தியம் பண்ணா அப்படின்னு சொல்ற. சாமி கைவிடுவாரா? அவர் என்ன பைனான்ஸ்காரரா, சிட் ஃபண்ட் நடத்துறவரா கைவிட்டுட்டு போறதுக்கு? கடையை மூடிட்டு போறதுக்கு அவர் என்ன பைனான்ஸ்காரரா கைவிட்டு போறதுக்கு? கைவிட மாட்ட. அதான் ஒவ்வொரு பாடலையும் விட்டுடுதி கண்டாய் விட்டுடுதி கண்டாய் விடுதி கண்டாய். விட்டுட்டினா அது விட்டுடுதினா விடுவாயா, விட்டுட்டீன்னா என்ன நடந்துருன்னு சொல்லிடுறார். நீ விட்டுட்டீன்னா என்ன நடக்கும் தெரியுமா? மூலா மலி மூவா முழுப்பழி மூடும். அருமையா சொல்லுவார் அப்பர் சுவாமிகள். சாமி உங்க திருவடியை என் தலை மேல பொறிச்சு வைங்க, உங்க திருவடியை என் தலைமேல் பொறித்து வையுங்கள். பொறித்து வைக்காம விட்டுட்டீங்கன்னா, வைக்காம விட்டுட்டீங்கன்னா என்ன நடக்கும்? மூவா முழுப்பழி மூடும் கண்டாய் கோவாய் முடுகி அடுகிற குற்றம் குமைப்பதன் முன் மூவார் அடிச்சுவடு என் தலைமேல் பொறித்து வை.
போக விடு மூவா முழுப்பழி மூடும் கண்டாய். நீ விட்டுட்டீன்னா யாருக்கு கெட்ட பேரு? எனக்கா? எனக்கா கெட்ட பேரு? என்ன சொல்லுவாங்க?
அங்க வச்சிருங்க, அந்த டேபிள்ல வச்சிருங்க.
சிவனடியார் பத்தியா எப்படி ஆயிட்டாங்கன்ட்டு உங்களைய சொல்லலைங்க. ஏதாவது நாம கெட்டு நின்னோம்னா என்ன சொல்லுவாங்க? சிவனடியார் பார்த்தீங்களா எப்படி ஆயிட்டாருன்ட்டு அப்படின்னு யார சொல்லுவாங்கப்பா? உன்னத்தாம்பா சொல்லுவாங்க. அதனால என்ன பண்ணாத, விட்டுறாத. போற போக்குல அப்படி செக் வச்சுட்டே போற சாமிக்கு. விட்டுட்டீன்னா உன் பேர் கெட்டு போயிடும், விட்டீன்னா உன் பேர் கெட்டு போயிடும். அதனால விட்டுடுதி கண்டா, விட்டுட்டா. இன்னொரு இடத்துல சொல்லுவா, விட்டா நான் என்ன ஆவேன்னு தெரியுமா? விட்டா உன் பேர் கெட்டு போறது அப்புறம் இல்ல நான் எப்படி ஆயிரும் தெரியுமா? விடில் கெடுவேன், விடிலோ கெடுவேன். என்னை விட்டுட்டா திருநீர் பூசனா எங்க இருப்பான்னு யோசிச்சு பாருங்க. அதெல்லாம் வேண்டாம். இன்னைக்கு திருவாசகம் படிக்கல என்ன பண்ணிட்டு இருப்போம்னு மட்டும் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு திருவாசகம் படிக்கல வீட்டுல என்ன பண்ணிட்டு இருப்போம்? ஏன் எப்படி இருக்கிற, அப்புறம் பாத்தியா அவளை இப்படியே பண்ணிட்டு இருக்கிறா, நாமளும் சொல்லி சொல்லி பாக்குறான். அப்படி என்ன வளர்த்துட்டு இருப்பான்? வம்ப வளர்த்துட்டு இருப்பான். மெகா சீரியல் ஓடுற வம்ப வளர்த்துட்டு இருப்பான். அவளை இவளையும் பேசுறான், மாமியாரும் மருகளும் இப்படியே தான் ஓடும். இல்லாட்டி யாரையாவது இழுத்து இழுத்து அவங்கள வம்ப இழுத்துக்கிட்டு என்ன பண்ணிட்டு இருப்பான்? பேச்சு இப்படிதான். இன்னைக்கு ஒரு அரை மணி நேரமா இப்படி ஓடி இருப்போம், ஓடி இருக்காதா? ஓடுமா ஓடாதா? அதெல்லாம் இல்லாம புரியுங்களா? நேரத்துக்கு நேரம் தேநீர் கொடுத்து பக்கோடா வடை ஜிலேபி கொடுத்து மதியானம் சாப்பாடு போட்டு என்னென்னலாம் வசதி பண்ணி புரியல. வாயை திறந்து வேற எதையும் பேசப்படாது. பேசினா திருவாசகத்தை பேசுங்க, இல்லாட்டி என்ன பண்ணுங்க, வாயில சாப்பிட்டுட்டு இருங்க. யாருக்கு கிடைக்கும்? சரிங்களா? மணிவாசகர் சொன்ன மாதிரி யார் பெறுவார் அச்சோவே, யார் பெறுவார் அச்சோ, யாருக்கையா கிடைக்கும்? புரியுதா? வாழ்க்கையில இசைகளோடு இறைகளோடு இசைந்த இன்பம், இன்பத்தோடு இசைந்த வாழ்வு. வாழ்க்கை இன்பமா இருக்கணும். அந்த இன்பத்துல யாரு தலைமையா இருக்கணும்? சிவன் தலைமையா இருக்கணும். இன்பமான வாழ்க்கை வாழ வேண்டாம். இப்ப நீங்க சிவபெருமான கும்பிட ஆரம்பிச்சீங்க, நீங்க ரொம்ப கவலையோட நீங்க எப்ப நேரம் பார்த்தாலும் எதையும் விரும்பக்கூடாதுன்னு அப்படி வெறுப்போட இருக்க சொல்ல எப்படி இருக்கணும்? இன்பமா இருக்கணும். நம்மள நாலு பேர் பார்த்தா அவங்கள மாதிரி இருக்கணையா, சிவனடியார் மாதிரி ஏதாவது இருக்கா, எந்நேரம் கவலை இல்லாம திருநீர் பூசி ஜம்முன்னு சுத்திட்டு இருக்கிறாங்க, அப்படி இருக்கணும். புரியுங்களா? அதனால மணிவாசக பெருமான் விடில் கெடுவேன், விட்டு விட்டுடினா கெட்டு போயிடுங்கப்பா, விட்டுறாத, கை விட்டுறாத சாமி அப்படின்னு கேட்கிறார். அதனால உடையாய் விடையவனே தளர்ந்தேன் என்னை தாங்கிக் கொள்ளே. சாமி என்ன கொஞ்சம் என்ன பண்ணுங்க, தளர்ந்து நிக்கிறேன். எதுக்கு தளர்ந்து நிக்கிறேன்?
எதுக்கு உலகத்துல செல்வம் கிடைக்கல அப்படி அப்படி தளரல, உன்னை பிரிஞ்சு இருக்கிறேன், தளர்ந்து நிற்கிறேன், என்ன பண்ணுங்க தாங்கிக் கொள்ளே அப்படின்னு சொல்லி பதிகம் முழுக்க நிறைய ஓமைகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. நிறைய ஓமைகள். இருதலை கொல்லியின் உள்ளெரும்பு நினை பிரிந்த விரிதலையே, மதில் மேல் பூனை இருதலை கொல்லி எறும்பு அப்படின்னு சொன்னானுங்க. ரெண்டு பக்கமும் உட்காந்து தப்பிக்க முடியாம இருக்கு. உலக வாழ்க்கை அனுபவிக்கிறதா உங்களோட வந்துடுறதா எனக்கு தெரியலையே, இருதலை கொல்லியும் அப்படின்னு நிறைய திருப்பதிகம் முழுக்க நிறைய ஓமைகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. முதலை செவ்வாய்ச்சியர் வேட்கை வெந்நீரில் கடிப்ப மூழ்கி. முதலை செவ்வாய், முதல வாயில பட்ட பொருள் என்ன ஆகும்? தப்பவே தப்பாது. அதுபோல நான் உலகமாகி இன்ப வாழ்க்கையில் ஈடுபட்டு என்னால் என்ன பண்ண முடியல, தப்பிக்க முடியல. முதலை செவ்வாய்ச்சியர் வேட்கை வெந்நீரில் கடிப்ப மூழ்கி விதலை செய்வேனை விடுதி கண்டாய் வியன் மூவுலகுக்கு ஒரு தலைவா. புரியுங்களா? அப்படி பதிகம் முழுக்க இறைவன்ட்ட தன்னுடைய விண்ணப்பம், நீத்தலாகிய விண்ணப்பத்தை, இந்த உலகமாகிய பிரபஞ்சத்தை நீத்து விட வேண்டும் என்ற வைராக்கிய விண்ணப்பத்தை இந்த பதிகம் முழுக்க நம் மணிவாசக பெருமான் வைக்கின்றார். திருச்சிற்றம்பலம்.